அனைவருக்கும் வணக்கம். இன்று திருப்பாவை இருபது வாங்க நாம பாராயணம் பண்ணலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரென்பாவாய். அதனுடைய பொருள் பார்த்துடலாம். ஒருவர் துன்பம் என்று வந்து நின்றால் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவர்களுக்கு அருள் செய்வதற்கு முன் சென்று அவர்களின் துன்பத்தை போக்கிடும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருப்பவனே, தூக்கத்திலிருந்து எழுந்து கொள். உன்னை எதிரி என்று நினைத்து யார் முன் வந்து எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்களை நடுநடுங்க வைக்கும் வெப்பம் வந்து வியக்க வைக்கும் வீரனே, தூக்கத்தில் கலைந்து எழுந்து கொள். அனைவருக்கும் நன்றி.